தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக இந்த கருப்பன் இன்று வந்திருக்கின்றேன். நான் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற அளவிற்கு இப்போது என்ன நடந்துவிட்டது என்பதை யோசிக்கின்றாயல்லவா? நடந்துவிட்டது ஒரு செயல், உன் குடும்பத்தை நோக்கி அது நடந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை இப்போது உனக்கு மிகுதியான வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் சில விஷயங்களை இன்னும் 2 நாட்களில் செய்துவிட்டால் உன் குடும்பமே இனிமேல் எப்போதும் கதி கலங்கி நிற்கும் என்று அங்கே ஒருவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். உன் குடும்பத்திற்கான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் யாராக இருக்க முடியும், எதற்காக இது போன்று செய்கிறார்கள் என்பதையும் அதை எப்படி உன் அப்பன் நான் முறியடிக்கப் போகிறேன் என்கின்ற தகவலையும் உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். கருப்பன் அடிக்கடி வருவதனால் உதாசனம் செய்துவிட நினைக்காதே. உன் அப்பன் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? என் பிள்ளையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும்போதெல்லாம் சற்றென்று அந்த விஷயத்திற்குள் நீயாகவே ஒரு முடிவு எடுத்து விடுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எது நடந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற தெளிவு உனக்கு கிடைத்துவிட்ட பிறகு எதிலும் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுமே சரியாக இருக்காது. ஆத்திரத்தில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் சரியாக இருக்காது. அதனால்தான் எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே சற்று நிதானமாக யோசித்து விட்டு எடுக்க வேண்டும் என்பதில் எப்போதும் கவனமாக இரு. உனக்கென்று நடக்கின்ற சில விஷயங்களை நீ யோசித்து பார். எதனால் எனக்கு மட்டும் இப்படி இந்த விஷயங்கள் நடக்கிறது என்று உன்னை எப்போதுமே சிந்திக்க வைத்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதனால்தான் நம் வாழ்க்கை மட்டும் எப்போதுமே தனித்துவமாக இருப்பதையும் நீ கண்டு நீ ஆச்சரியப்படத்தான் செய்கின்றாய். கஷ்டமே இல்லை என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள், ஆனால் நாம் மட்டும் ஏன் கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்? இதை நீ யோசித்து பார்த்தாயானால் இப்போது கருப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கு புரிய வரும். என் பிள்ளையே, எப்போதுமே நான் எந்த ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றோமோ அந்த விஷயமே நம் வாழ்க்கையில் மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படியானால் ஒருவர் தான் நன்றாக இருக்கிறார், எனக்கு கஷ்டம் என்றவுடன் எதுவும் இல்லை என்று அவர்கள் சொல்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை விட்டு விலகி செல்லும் என் பிள்ளையே. ஆனால் கஷ்டம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்றால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றதே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று என் குழந்தை சொல்ல சொல்ல மேலும் மேலும் உன்னை வந்து துரத்தி கொண்டிருப்பதை நீயே உணர்கின்றாயா இல்லையா என்பதை நீ சொல்ல வருவது என்ன, எதுவாக உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று சிந்திக்கின்றாயோ அந்த எண்ணங்கள் தான் உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமே சர்வ நிச்சயமான நன்மைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. எதையும் நினைத்து உனக்கான நல்ல வாழ்க்கை நீ தொலைத்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும்போது நீ யோசிக்கின்ற விஷயங்கள் தெளிவோடு இருக்க வேண்டும். நீ எப்போதுமே இப்படியே சிந்தித்து கொண்டிருப்பாயானால் உன் வாழ்க்கையை நீ கேலி கூத்தாக இவர்கள் நினைத்து விட்டார்கள் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்க இவர்கள் துணிந்து விடுவார்கள். என்ன செய்து உனக்கு வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இவர்கள் இப்போது உன் வாழ்க்கையில் முழுமையாக மாற்றிவிட நினைத்து விட்டார்கள். அதை போல என்ன நடக்கிறது என்று உன் கருப்பன் பார்த்தபோதுதான் புரிந்து கொண்டேன். உன்னை அவர்களுக்கு பகடக்காயாக மாற்ற முயற்சி செய்கின்றேன். உன்னுடைய நடவடிக்கைகளை அவர்களுக்கு எதிராக திருப்ப முயற்சி செய்கின்றேன். நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே அவருடையதாக அவர்கள் மாற்ற நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவைப்படும் போது உன்னை உயர்த்தி பேசுவதும், அவர்களுக்கு தேவைப்படாத போது உன்னை தாழ்த்தி பேசுவது மட்டுமே தன்னுடைய குணமாக கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக எதையுமே உன்னால் சற்று கடினம்தான். தன்னுடைய உயிரை தவிர மற்றவரின் உயிர் அவர்களுக்கு பெரிதாக இல்லை. தன்னுடைய வாழ்க்கையை தவிர மற்றவர்கள் வாழ்க்கை பற்றிய கவலை இங்கு யாருக்கும் இல்லை. தனக்கு ஒரு விஷயத்தினால் பலன் இருக்கின்றது, தனக்கு ஒரு விஷயத்தினால் நன்மை கிடைக்கிறது என்றால் அதனால் எத்தனை பேர் வாழ்க்கை அழிந்தாலும் அதை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. அதனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. தன்னுடைய உணர்வுகளை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள், அவ்வளவுதானே தவிர மற்றவர்களை நோக்கிய சிந்தனைகள் ஒரு நாளும் துளியளவு கூட இல்லை. இதையெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ பட்ட எத்தனையோ வேதனைக்கெல்லாம் இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இன்னும் அவர்களிடையே ஆத்திரம் அடங்கவில்லை என்று இன்னும் 2 நாட்களுக்குள் உன் குடும்பத்தில் இது போன்ற ஆபத்தான விளைவிக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை நாம் எளிதாக விட்டுவிடலாமா? நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. அதனால்தான் இந்த கருப்பன் என்று அதனை துணிந்து நிற்கின்றேன் என்பதை, அதை எப்படி நான் தடுத்து நிறுத்தப் போகிறேன் என்பதையும் உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அதிலும் வயதில் பெரியவர்கள் இருக்கின்றது. இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக செல்ல வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? பெரிய ஒருவர் இருப்பதனால்தான் உன் குடும்பத்தை நெருங்க முடியவில்லை. அவர்கள் என்ன விஷயத்திலும் தலையிடுவதனால்தான் எந்த விஷயமும் இவர்களால் தலையிட முடியவில்லை. இவர்கள் என்ன செய்தாலுமே அது அவர்களுடைய முயற்சினால் மட்டும்தான் முறியடிக்க முடிகிறது. அவர்களின் காலம் முடிந்துவிட்டால் எல்லாம் தானாகவே முடிந்துவிடும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். அதற்காகத்தான் இன்று இந்த விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று நினைத்து, என் பிள்ளை உண்மைதான், என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இவர்கள் நினைத்த விஷயம் நிச்சயமாக நடக்காது. ஏனென்றால் கருப்பனுக்கு அது தெரிந்து விட்டதல்லவா? கருப்பனுக்கு தெரிந்துவிட்ட பிறகு இது சாத்தியமற்றது. இருந்தாலும் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம், யாராக இருந்தாலும் எப்போதுமே சற்று கவனத்தோடு தான் எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். நம் வாழ்க்கையை சில விஷயங்களை நாம் சாதிக்க துடிக்கும் போது அதை சாதிப்பதற்குத்தான் என்ன மனநிலையில் இருக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். நாம் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களை இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும். இவர்களின் எண்ணங்களை நாம் வாழ்க்கையாக ஆக்காமல் விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை அப்பன் சொன்னது போல இந்த மனிதரிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வேலைகளைத்தான் நாம் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு தீமைகளுக்கும் உன்னை வந்து நெருங்காது. என் பிள்ளையே, உண்மையாகவே தெய்வத்தின் அன்பையும் அரவணைப்பையும் கொண்டு இந்த கருப்பனின் அன்பையை கொண்டவர்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு பிரச்சனையிலும் வாழ்க்கை இழப்பதாக சத்திய கூறுகள் கிடையாது. எப்படியும் முட்டி மோதி மேலே வந்து விடுகின்றார்கள். இவர்கள் 2 நாட்களில் நடத்த நினைப்பதை அவர்கள் வாழ்க்கையில் நான் இந்த நொடி முடிந்து விடுகின்றது.
என்பதுதான் உண்மை. நான் செய்கின்ற பாவம் நமக்கே வந்தே தீரும் என்பதையும் இவர்கள் உணரவில்லை. ஆனால் இனி நடக்கும்போது நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நாம் செய்யக்கூடாது என்று அப்படியே நாம் செய்தால் தெய்வம் அதை நமக்கே திருப்பி கொடுக்கும் என்பதை நீ சற்று சர்வ நிச்சயமாக இனி புரிந்து கொண்டால் போதும். நாம் இருக்கும் வரை இவர்களால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. இவர்கள் நினைத்தது உண்மை என்றால் அதை விட முடியாதது என்பது அதை விட மிகப்பெரிய உண்மை.